வணக்கம். இன்றைய கோவை முக்கிய நிகழ்வுகள்.
நாளை முதல் முழு ஊரடங்கு, சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் பொதுமக்கள். கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி நூத்தி பதினேழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது.
கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் இரண்டாயிரத்தி நூத்தி பதினேழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதியாகியுள்ளது.
கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை தினமும் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த மாநில அரசு மற்றும் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் கோவை மாவட்டத்தில் நேற்று ஒரே நாளில் மேலும் இரண்டாயிரத்தி நூத்தி பதினேழு பேருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதன் மூலம் கோவையில் மொத்த பாதிப்பு அடைந்தோர் எண்ணிக்கை தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்பதாக அதிகரித்துள்ளது. அதே போல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்றுக்கு சிகிச்சை பலனின்றி நேற்று மேலும் நான்கு பேர் உயிரிழந்தனர். இதன் மூலம் இதுவரை உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை எழுநூத்தி ஐம்பதாக அதிகரித்துள்ளது. அதே போல கோவை மாவட்டத்தில் கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று வந்த ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு பேர் இன்று குணமடைந்து வீடு திரும்பியுள்ளனர். இதன் மூலம் கோவையில் இதுவரை கொரோனா தொற்று சிகிச்சை பெற்று குணமடைந்தவர்களின் எண்ணிக்கை எண்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலாக அதிகரித்துள்ளது. மேலும் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவது குறிப்பிடத்தக்கது.
அரசு விதித்துள்ள நடைமுறையின்படி ஞாயிற்றுக்கிழமை முழு ஊரடங்கை பின்பற்றி கோவை கிறிஸ்துவ ஆலயங்களில் ஆன்லைன் வாயிலாக வழிபாடு நடைபெற்றது.
கொரோனா இரண்டாவது அலை நாடு முழுவதும் வேகமாக பரவி வருவதால் பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அரசு எடுத்து வருகிறது. இந்நிலையில் இரவு மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் முழு ஊரடங்கு விதித்துள்ள நிலையில் இன்று முதல் ஞாயிற்றுக்கிழமை ஊரடங்கால் கோவை காந்திபுரத்தில் உள்ள சி எஸ் ஐ கிறிஸ்துநாதர் ஆலயத்தில் அரசு விதிமுறைகளின்படி பொதுமக்கள் ஆலயத்தினுள்ளே அனுமதிக்காமல் ஆன்லைன் வழியாக பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. ஆயர் தலைவர் டேவிட் பர்னாபஸ் இணைய வழியாக ஜப கூட்டத்தை நடத்தினார். காந்திபுரம், ரத்னபுரி, கணபதி, நரசிம்மநாயக்கன்பாளையம் உட்பட கோவை மாநகரம் முழுவதும் வீட்டில் இணையம் வழியாக கிறிஸ்துவர்கள் பிரார்த்தனை கூட்டத்தில் கலந்து கொண்டனர்.
ஈஷா சார்பில் இலவச யோகா வகுப்பு வீட்டில் இருந்தபடியே மொபைலில் பங்கேற்கலாம்.
உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கும் விதமாக ஈசா அறக்கட்டளை சார்பில் சிறப்பு யோகா வகுப்புகள் ஆன்லைன் முறையில் நடைபெற்று வருகிறது. இவ்வகுப்புகளில் பொதுமக்கள் இலவசமாக பங்கேற்று பயன்பெறலாம். தமிழ்நாட்டில் கொரோனா பெருந்தொற்று பரவல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த இக்கட்டான சூழலில் மக்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியமான ஒன்றாக மாறியுள்ளது. மனிதர்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த யோகா சிறந்த கருவியாக இருப்பதை உலக அளவில் பல்வேறு அறிவியல் ஆய்வுகள் உறுதி செய்துள்ளன. இந்த நிலையில் கொரோனா பெருந்தொற்று பரவல் காலத்தில் சத்குரு சில யோகா பயிற்சிகளை வடிவமைத்துள்ளார். அவரின் வழிகாட்டுதல் படி நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நுரையீரல் திறனை அதிகரிக்கும் விதமாக சிம்மக்கரியா என்ற பயிற்சி, ஆக்சிஜன் அளவை அதிகரிக்கும் விதமாக சஷ்டாங்க என்ற பயிற்சியும் பொதுமக்களுக்கு இலவசமாக கற்றுக் கொடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் உணவு முறை பற்றி குறிப்புகள் வழங்கப்படுகிறது. அந்த வகையில் இவ்வகுப்புகள் மே முப்பத்தொன்னாம் தேதி வரை தினமும் இரவு ஏழு மணிக்கு ஆன்லைனில் நடத்தப்படும். தமிழில் சுமார் நாற்பது நிமிடங்கள் நடக்கும் இவ்வகுப்பில் பொதுமக்கள் மொபைலில் தங்கள் வீட்டில் இருந்தபடியே பங்கேற்கலாம். வகுப்பில் பங்கேற்க Isha dot co slash daily yoga என்ற இணையதள முகவரியில் பதிவு செய்து கொள்வது அவசியம்.
இறைச்சி கடைகளில் சமூக இடைவெளியை பின்பற்றி இறைச்சிகளை வாங்கி செல்லும் பொதுமக்கள்.
கொரோனா வைரஸ் தொற்றின் இரண்டாம் அலை வேகமாக பரவி வரும் நிலையில் நாளை முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை ஊரடங்கு பிறப்பித்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக மதியம் பன்னிரண்டு மணி வரை செயல்பட்டு வந்த அனைத்து கடைகளும் இரவு ஒன்பது மணி வரை செயல்படவும் அனுமதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கடந்த ஒரு வாரங்களாக ஞாயிற்றுக்கிழமையன்று மூடப்பட்ட இறைச்சி கடைகள் இன்று ஒரு நாள் இரவு வரை செயல்படுகின்றன. எனவே பொதுமக்கள் பலரும் ஆர்வமுடன் இறைச்சிகளை வாங்க காலையிலிருந்து வந்த வண்ணம் உள்ளனர். அனைவரும் சமூக இடைவெளியை பின்பற்ற வேண்டும், முகக்கவசம் அணிந்திருக்க வேண்டும் என்று அரசு அறிவித்துள்ள நிலையில் கோவையில் அனைத்து இறைச்சி கடைகளும் ஒரு மீட்டர் இடைவெளிக்கு வட்டங்கள் போடப்பட்டுள்ளது. இறைச்சியை வாங்க வரும் பொதுமக்களுக்கு சமூக இடைவெளியை பின்பற்றி இறைச்சியை வாங்க செல்கின்றனர். அது மட்டுமின்றி காவல்துறையினரும் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு கண்காணித்து வருகின்றனர். கடந்த இரு வாரங்களுக்கு பின் ஞாயிற்றுக்கிழமையில் இறைச்சி கடைகள் திறக்கப்பட்டதால் கூட்டம் சற்று அதிகமாகவே காணப்பட்டது.
நாளை முதல் முழு ஊரடங்கு, சொந்த ஊர்களுக்கு படையெடுக்கும் பொதுமக்கள்.
நாளை முதல் முழு ஊரடங்கு அமல்படுத்தப்படுவதால் சொந்த ஊர் செல்வதற்காக மக்கள் கோவையில் உள்ள பேருந்து நிலையங்களில் குவிந்தனர்.
கொரோனா இரண்டாவது அலையின் தீவிரம் காரணமாக தமிழகம் முழுவதும் நாளை முதல் வரும் இருபத்தி நாலாம் தேதி வரை முழு ஊரடங்கு அமல்படுத்தப்பட்டுள்ளது. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவையில் தொழிற்சாலைகள் அதிகமாக காணப்படுகிறது. இங்கு பணிபுரியும் மக்கள் நாளை முதல் முழு ஊரடங்கு என்பதால் இங்கு வசிக்கும் மக்கள் சொந்த ஊர் செல்ல தொடங்கியுள்ளனர். ஊருக்கு செல்ல வசதியாக இருபத்தி நாலு மணி நேரமும் பேருந்துகள் இயக்கப்படும் என நேற்று தமிழக அரசு அறிவித்தது. அதனால் கோவை சிங்காநல்லூர் மற்றும் காந்திபுரம், உக்கடம் உள்ளிட்ட பேருந்து நிலையங்களில் பொதுமக்கள் குவிந்தனர். மக்கள் கூட்டம் அதிகரிக்க தொடங்கிய நிலையில் பெரும்பாலானோர் பேருந்துகள் கிடைக்காமல் நீண்ட நேரம் காத்திருக்க நேர்ந்தது. அதனால் இன்று கூடுதல் பேருந்துகளை இயக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஏராளமான மக்கள் இருசக்கர வாகனங்களிலும் பயணித்து வருகின்றனர். இதனால் போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு கோவை நிகழ்வுகள் தொடரும்.
ஹே, உங்க தடுப்பூசி நான், கோவிட் தடுப்பூசி நான், உங்க உயிரை காக்க டேக் மீ டேக் மீ. ஹே, இந்த கொரோனா தொற்ற மொத்தமா ஒழித்து காட்ட ரெண்டு டோஸ மட்டும் போட்டுக்கோங்க. ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா ரெண்டு ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். ஏ மடியர் மக்கா, நீ மனச வச்சா ரெண்டு ஊசிய போட்டா நீ தப்பிக்கலாம். கொரோனா நோய விரட்ட நம் கஷ்டங்களை ஒழிக்க ரெண்டு வேக்சின் எடு, இனி நீ சேஃப்டி. நீ உன் கைய கழுவி மாஸ்க கொஞ்சம் போட்டு கிட்டா போதும், இந்த கொரோனாவை கட்டுப்படுத்திடலாம்.
தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொரோனா வைரஸ் பரவல் அதிகரித்து வரும் நிலையில் மாநகராட்சி ஊழியர்கள், மருத்துவர்கள், காவலர்கள், பொதுமக்கள் அனைவரும் விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகின்றனர். அதே சமயம் முன்கள பணியாளர்களான இவர்களுக்கும் தொற்று உறுதியாகி வருகிறது.
கோவையிலும் இதுவரை பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொரோனா தொற்று காரணமாக சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கோவை செல்வபுரம் காவல் நிலையத்தில் ஆய்வாளர் மற்றும் காவல் நிலையத்தில் பணிபுரியும் ஆறு காவலர்கள் என ஏழு பேருக்கு கொரோனா வைரஸ் தொற்று உறுதியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து செல்வபுரம் காவல் நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டு காவல் நிலையத்துக்கு எதிரில் உள்ள தனம் திருமண மண்டபத்திற்கு காவல் நிலையம் மாற்றப்பட்டுள்ளது. மேலும் செல்வபுரம் காவல் நிலையம் கிருமி நாசினி கொண்டு சுத்தம் செய்யப்பட்டது. ஒரே காவல் நிலையத்தில் ஏழு காவலர்களுக்கு வைரஸ் தொற்று உறுதியானது பிற காவலர் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
கோவை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் கொரோனா சிகிச்சைக்கு பயன்படும் ரெமிடெசிவர் மருந்து விற்பனை தொடங்கியுள்ள நிலையில் அறுபத்தி மூணு நபர்களுக்கு மருந்துகளுக்கான டோக்கன்கள் இன்று விநியோகம் செய்யப்பட்டன.
கோவை, சேலம், மதுரை, நெல்லை, திருச்சி ஆகிய ஐந்து மாவட்டங்களில் கொரோனா சிகிச்சைக்கு பயன்படும் ரெமிடெசிவிர் மருந்துகள் விற்பனை செய்யப்படும் என தமிழக சுகாதாரத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டது. அதன்படி கோவை அவிநாசி சாலையில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் ரெமிடெசிவிர் மருந்துகள் விற்பனை நேற்று தொடங்கியது. இதற்காக மருத்துவமனை வளாகத்தில் பிரத்யேக மூன்று கவுண்டர்கள் அமைக்கப்பட்டு சமூக இடைவெளியுடன் வரிசையில் நின்று மருந்து வாங்க தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. ஒரு வயால் ரெமிடெசிவிர் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய்க்கும் ஆறு வயால் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி நான்கு ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. ஆர் டி பி சி ஆர் பரிசோதனை சான்று, சிடி ஸ்கேன் பரிசோதனை சான்று, மருத்துவரின் பரிந்துரை கடிதம், நோயாளிகளின் ஆதார் நகல், மருந்து வாங்க வருவோரின் ஆதார் நகல் ஆகிய ஆவணங்களுடன் வரும் நபர்களுக்கு மட்டுமே மருந்து விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு நோயாளிக்கு அதிகபட்சமாக ஆறு வயால் மருந்து பாட்டில்கள் மட்டுமே வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக வந்த ஐநூறு வயால் மருந்துகள் நேற்றைய தினம் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று ரெமிடெசிவிர் மருந்து வாங்க மருத்துவ கல்லூரி வளாகத்தில் அதிகாலை முதலே காத்திருந்த அறுபத்தி மூன்று நபர்களுக்கு மருந்துகளுக்கான டோக்கன்கள் விநியோகம் மட்டுமே செய்யப்பட்டன. இன்று டோக்கன்கள் வழங்கப்பட்டவர்களுக்கு நாளை மருந்துகள் வழங்கப்படும் என மருத்துவ கல்வி நிர்வாகம் அறிவித்துள்ளது.
நான் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் பேசுகிறேன். நம்மளுடைய கோவை மாவட்டத்தை பொறுத்தவரை இப்பொழுது கொரோனாவின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்கிறது. அதால் அதாவது குறைந்தது இரண்டாயிரம் நோயாளிகள் தினமும் நோ நோய்வாய்ப்பட்டு அவதிப்பட்டு வருகிறார்கள். அவர்கள் பெரும்பாலும் நுரையீரல் பாதிப்புடன் இருக்கிறார்கள். அதை கருத்தில் கொண்டு அரசாங்கம் முதல் முதலில் நோயின் தீவிரத்தை அறிந்து இந்த ரெம்டெசிவிர் மருந்தானது அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நோக்கில் கீழ்ப்பாக் மருத்துவமனையில் விநியோகிக்கப்பட்டது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக. மேலும் இது இதன் தாக்கம் கோவையிலும் அதிகரித்து வருவதால் கோவையிலும் அதை விநியோகிக்க வேண்டும் என்று என்பதை கருத்தில் கொண்டு கோவை அரசு மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் அதற்கான விநியோக மையம் அமைக்கப்பட்டது.
பேருந்தில் இலவசமாக பயணம் மேற்கொண்ட பெண்கள் உற்சாகம்.
பெண்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் மேற்கொள்ள தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆணை பிறப்பித்தார். அதன்படி கோவை மாவட்டத்தில் நூத்தி பதினைந்து வழித்தடங்களில் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது சாதாரண பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்ததில் கூடுதலாக எழுபது பேருந்துகள் என மொத்தம் நானூத்தி நாற்பத்தி ஏழு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த நானூத்தி நாற்பத்தி ஏழு பேருந்துகளிலும் பெண்கள் இலவசமாக பயணம் மேற்கொள்ள முடியும். இதை கொண்டாடும் வகையில் திமுக மாநில மகளிர் தொண்டரணி துணை செயலாளர் மீனா ஜெயக்குமார் பேருந்துகளில் பயணம் செய்து இனிப்புகள் வழங்கினார். அப்போது அவர் கூறுகையில், ரொம்ப சந்தோஷமாக உள்ளது. பெண்களுக்கு இலவச பயணம் மேற்கொள்ள சட்டம் கொண்டு வந்த தமிழக முதல்வர் தளபதிக்கு நன்றி.
தினமும் வேலைக்கு போகிறவர்களுக்கு இது இலவச பயணம் மிகவும் பயனுள்ளதாக உள்ளதாக கூறினார்.
ஜாலியன் வாலாபாக் சுதந்திர போராட்டத்தை நினைவு கூறும் விதமாக கோவையில் சுதந்திர போராட்ட தியாகிகளின் புகைப்பட கண்காட்சி உட்பட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இந்திய சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் நடைபெற்ற ஜாலியன் வாலாபாக் படுகொலை வரலாற்றில் மறக்க முடியாத சம்பவமாக இன்றளவும் உள்ளது. இந்நிலையில் இதனை நினைவு கூறும் விதமாக Tamil Nadu battalion N C C commanding officer lieutenant colonel J P S Sohan தலைமையில் சுதந்திர போராட்ட நேரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க கோவை சிங்காநல்லூர் ரயில் நிலையத்தில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நாடகம், பிளாஸ்டிக் குப்பைகளை அகற்றுதல், சுதந்திர போராட்ட காலகட்டத்தில் கலந்து கொண்ட தங்கள் உயிர் தியாகம் செய்த பலருக்கு தெரியாத சுதந்திர போராட்ட தியாகிகள் புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேசிய மாணவர் படை அலுவலர்கள், ராணுவ வீரர்கள் மற்றும் தேசிய மாணவர் படை மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
ஆபரண தங்கம் கிராம் ஒன்றிற்கு நாலாயிரத்தி ஐநூத்தி பத்து ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி கிராம் ஒன்றிற்கு எழுபத்தி ஆறு ரூபாய் பத்து காசுகளுக்கு விற்கப்படுகிறது.
இத்துடன் கோவை நிகழ்வுகள் நிறைவடைகின்றன. தினமும் இரவு ஏழு மணி, இரவு பத்து மணி, காலை எட்டு மணிக்கு கோவை நிகழ்வுகளை காணத் தவறாதீர்கள். நன்றி, வணக்கம்.